ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் உலகம்மை சமேத ஸ்ரீ பாபநாசநாதருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 30ஆம் நாள். இன்று மதியம் 2:38 வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ள நாள். இன்று மாலை 5:08 வரை ஆயிலிய நட்சத்திரமும் அதன் பின்னர் மக நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மாலை 5:08 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானால் சில சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்து போகும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. மனசில் சில பேருக்கு அலைபாயும், மனசை கண்ட்ரோலில் வச்சுக்குங்க. தேவையில்லாத விஷயங்களை மனசு டைவெர்ட் ஆகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸை கொடுப்பீங்க. பெண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் சில குறைபாடுகள் இருக்கும், கவனமாக பார்த்துக்கிறது முக்கியம். ஜாபை பொறுத்தவரையில் சில நெருக்கடிகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விட்டு கொடுத்து போகணும், கண்ட்ரோல் பண்ண வேண்டிய இடத்துல கண்ட்ரோல் பண்ணணும், பேச வேண்டிய இடத்துல பேசணும். அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்குள்ளே நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
ரிஷப ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செவ்வாய் பகவானால் காரிய வெற்றிகள் கிடைக்கும். மனசில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே நமக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை உங்களுக்கு செவ்வாய் வழங்குவார். பெண்களை பொறுத்தவரையில் காதல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாளாக இருக்கும். உத்தியோகத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். காலையிலே சில பேருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை மாறும். பெண்களை பொறுத்தவரையிலே வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான முடிவை எடுப்பீங்க. அதே மாதிரி பூமி, நிலம், இடம், மனை, காணி சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை உள்ளவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு, அதே மாதிரி ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், மண்டி நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கமிஷன் ஏஜென்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டில் உள்ள பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனை 5 முறை காலையும் மாலையும் மனசார நினைத்து வழிபடுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கடகராசி அன்பர்களை, கவலைகளை மறக்க வேண்டிய நாளாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வியாழ பகவான் அதிசாரமாக வர்றது அவ்வளவு அனுகூலமாக இல்லை. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் மனசில் ஒரு தெம்பு, துணிவு, தைரியமெல்லாம் வரும். ஆஃபீஸ் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளுடன் சில மோதல் போக்கு இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே குடும்பத்திலே சில குழப்பங்கள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கின்ற மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். படிச்சுட்டு வேலை தேடும் சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும்.
கலைஞர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை, நல்ல வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டில் உள்ள உங்களோட கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்கள் துன்பத்தை நீக்கும் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். என்ன பொறுப்பு கூடும்? ஏற்கனவே நிறைய பார்த்துட்டு இருக்கேன். என்ன பண்றது? உங்களுக்கு அஷ்டமத்து சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி நடந்துட்டு இருக்கு. ஸோ வேற வழி இல்லை, வர்ற பொறுப்பை நீங்கள் ஏற்று தான் ஆகணும். அது குடும்ப சுமையாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருக்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. 2 மணி நேரம் படிக்கிறோமா 20 நிமிஷம் படிக்கிறோமாங்கிறது முக்கியம் கிடையாது. கான்சன்ட்ரேஷனோட இருங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக கிடைக்கும். மனம் தளர வேண்டாம். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஈகோ பார்க்காதீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்கள் கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதியாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்குவீங்க. கோச்சார ரீதியாக கிரகங்கள் அவ்வளவு தூரம் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைன்னா கூட உங்களுடைய தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக அனுகூல பலன்கள் கூடுதலாகவே கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கடன் விஷயத்தில் சில நல்ல நியூஸ் வந்து சேரும். எப்படிடா இந்த மாதம் இந்த இஎம்ஐ கட்ட போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு வழியில் ஆண்டவன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவார். தைரியமாக இருங்க. அதே மாதிரி ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், என்னடா ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் ஓடிட்டுருக்கே, ஏன்னா வேலையில் இருப்பனா இல்லையா அப்படின்னு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வழி, நல்ல வழி வந்து சேரும். பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவணபவ அப்படின்னு முருகனுடைய மந்திரத்தை சொல்லி காலையும் மாலையும் 6 முறை சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை வளரும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
துளாராசி அன்பர்களே, துணிச்சலாக இருக்க வேண்டிய நாள். இந்த விஷயம் நடக்குமா, இறங்கலாமா, பார்க்கலாமா அப்படின்னு மனசில் ஒரு சஞ்சலமாக இருக்கும். தைரியமாக இறங்குங்க. ஆனால் காதல் கல்யாணம் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகுவால் சில சங்கடங்கள் வந்து சேரும். சில பேர் உங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் எப்போவுமே கொஞ்சம் அலர்ட்டாக இந்த டைமில் இருக்கிறது நல்லது. ஜாபை பொறுத்தவரையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த நாள் பார்த்தீங்கன்னா, சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே உங்களுடைய நட்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் 100% நம்பிடாதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். புதன் பகவால சில தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். ஏற்கனவே செலவு, இதோட தேவையில்லாத இன்னும் கொஞ்சம் செலவா, என்ன பண்றது? வாழ்க்கைனா அப்படித்தான், காலம்னா அப்படித்தான். மனசுல சில சங்கடங்கள் இருக்கும். இவ்வளோ பேருக்கு நான் இவ்வளோ பண்ணியிருக்கேனே, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறது யாரும் எனக்கு கை கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி மனசுல ஒரு தாட் இருக்கும். என்ன பண்றது, உலகம் அப்படித்தான் இருக்கு. ஆண்கள் ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்தவரையிலே ஃபைனான்சியல், பணம், காசு சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் gym, beauty parlour, salon, sports shop வைத்திருக்கிறவங்க, டாஃப் நடத்துகிறவங்க, டாட்டூ சென்டர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, போட்டி பொறாமை கூடும் நாள். நான் ஒரு விஷயத்தை பண்ணால் உடனே ஒரு டிஸ்டர்ப் வருது, எதையுமே பண்ண முடியலையே அப்படின்னு மனசில் கொஞ்சம் ஓடும். ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ஆனால் என்னை பார்த்தே பொறாமைப்படுறாங்களே, என்ன பண்ணுறது? ஸோ அதனால் யாரையும் 100% நம்பாமல் நீங்கள் பண்ணுறது தான் நல்லது.
அதே மாதிரி உத்தியோகத்தில், ஜாபில் இருக்கிறவங்க கான்சன்ட்ரேஷனோட இருங்க. டைவர்ஷன் வேண்டாம், தேவையில்லாத கெட்ட பேர் வந்து சேரும். டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது மாதிரி சொந்தமாக ஒரு கிளினிக் வைக்கணும், ஹாஸ்பிட்டல் நடத்தணும், இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப், ஃபார்மசி வைக்கணும், இந்த மாதிரி நினைப்பவர்கள் அதுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரம் அல்லது பட்டு சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, பொறுமை நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். அப்ரோச் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. Problem to problem, situation to situation, environment to environment வித்தியாசமாக நம்ம அப்ரோச் பண்ணால் தான் ஒரு விஷயத்தை வந்து நல்லபடியாக பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிக்கோங்க. பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்க, டைரக்டராக இருப்பவர்கள், வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறவங்க, கம்பெனி செக்ரட்டரியாக இருக்கிறவங்க, ஆடிட்டராக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, அக்கௌண்டனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு வெள்ளை நிற பூக்கள் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ஏழரை சனி நடக்குது, எனக்கு மகிழ்ச்சியா இருக்குமா அப்படின்னு மனசுல ஓடும். எல்லா நாளும் ஒரே நாளா இருக்காது. சில பேருக்கு அனுகூலமாக இருக்கும், சில பேருக்கு பிரதிகூலமாக இருக்கும். அதுதான் வாழ்க்கை. காதல் விஷயங்கள்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதே மாதிரி டைவர்ஸ் வாங்கலாம். அது சம்மந்தமான கோர்ட் கேஸ் சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில பேருக்கு இருக்கும். பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திரபாக்கியம் சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு சில பேருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. வெத்தலை மாலை சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
மீனராசி என்பர்களே, கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். ஏதாவது ஒரு விஷயத்தை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படி மனசுல ஓடிட்டே இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேலையில கான்சன்ட்ரேஷனோட இருங்க. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள், குறிப்பாக பெட்ரோலியம், கெமிக்கல், மெக்கானிக்கல் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக இருக்கும். ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணணும், கேட்ரிங் பண்ணணும், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைக்கணும் அப்படின்னு ஒரு மனசில் ஓடும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி நடக்குதான்னு. ஏழரை சனி நடக்கிறதுனால பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடாது. தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. ஓம் கம் கணபதையே நமஹ அப்படின்னு விநாயகரை பிரார்த்தனை பண்ணீங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. நன்றி, வணக்கம்.